ஓம் சரவண பவ.
பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, SKANTHA PURANAM படங்களுடன் விளக்கம் தமிழிலும் ஆங்கிலத்தில் நேற்று வரை பார்த்த பகுதியில் தாரகாசுரன் வதம், அதன் பிறகு வீரபாகு சூரபத்மனை தூது சென்றது போன்ற முக்கிய பகுதிகளை பார்த்தோம். மீதமுள்ள பகுதிகளை இன்று நாம் பார்ப்போம். Welcome to all devotional viewers of YouTube channel Muruganadiargal. Till yesterday we see the episode of Tarakasuran fighting and war, and he is killed by Lord Skanda, and next Veerabahu gone for <clears throat> some compromising the war. Today we are seeing the rest. Thank you very much for supporting me. Vetrivel Murugan Karohara, Vallimana Karohara, Kachiyambadi Shanmuga Karohara.
ஓம் சரவண பவ.
Tamil கடவுள் கார்த்திகேயன் தூதுவராக வந்த வீரபாகு மறைந்தவுடன் மகேந்திரபுரியில் சூரபத்மன் அரண்மனை ஒரு நிமிடம் அப்படியே அமைதியாக இருந்தது. பிறகு சிங்கமுகாசுரன் சூரபத்மனிடம், நான் சொல்லிக் கொள்வது எல்லாம் ஒன்று, கார்த்திகேயன் சாதாரண மனிதன் அல்ல, குழந்தையும் அல்ல, அவன் கடவுளுக்கு நிகரானவன் என்று கூறினான். After there was an uneasy silence for 1 minute. Then Singamukha spoken. My innocent tells me that the Kartikeya is no ordinary boy, told to Surapadman. தொடர்ந்து சிங்கமுகாசுரன், ஞாபகம் வைத்துக்கொள், கருணாட்சாவும் தாரகாசுரனும் இறந்தது, நாம் ஏன் தேவர்களை விடுவிக்க கூடாது என்று சூரபத்மனை பார்த்து சிங்கமுகாசுரன் சொல்லும் பொழுது சூரபத்மனுக்கு கோபம் வந்து சிங்கமுகா என்று கத்தினான். After that Singamukha told also, remember Karicha Tarakasura, why you don't want to release Devas, he told. For that Surapadman shouting against him, Singamukha. மேலும் சூரபத்மன் சிங்கமுகாசுரனை பார்த்து, கோழையாயிருக்கும் நீ மேலே பேச வேண்டாம் என்றார். அதற்கு சிங்கமுகாசுரன், அருமை சகோதரரே, இது என்னுடைய விருப்பமில்லை, நடந்ததை கூறினேன். இப்பொழுது நான் கூறியது தவறாக இருந்தால் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று கூறினார். Then Surapadman added, coward, not other word. For that Singamukasan, brother, it is unfortunate that wisdom is often mistaken for cowardness.
மேலும் சிங்கமுகாசுரன், எனது கடமையைத்தான் நான் செய்தேன், இந்த மாதிரி கூறுவது என்னுடைய கடமையாக நினைத்தேன். பிறகு உன் விருப்பம் என்னவோ அதன்படி நான் செயல்படுகிறேன் என்று சூரபத்மனை பார்த்து சிங்கமுகாசுரன் சொன்னான். After that, Singamukasura adding the speaking, by speaking out, I have done my duty. Now it is for you to take the decision. I will go by it. Surapadman மேலும் நாம் போர் புரிவது ஒன்றுதான் சிறந்த வழி. அந்த குழந்தை கார்த்திகேயனுடன் போர் புரிந்து வெற்றி கொள்வோம் என்று சூளுரைத்தான். Now added Surapadman, it is war against that impudent boy. Now we are going to start. தூதுவனாக வந்த வீரபாகு முருகக் கடவுளிடம் சென்று நடந்ததை கூறினான். அதற்கு முருகக் கடவுள், நல்லது, இனி போர் கொள்வதை தவிர வேறு எதுவும் வழி இல்லை, போருக்கு தயாராகுங்கள் என்று போர் படையை தயாராக்க சொன்னான். Then Veerabahu gone to Lord Kartikeya. The meanwhile Veerabahu had reached the Kartikeyan's camp. Now Veerabahu told to Kartikeya, it is no use. Surapadman wanted to capture me too. Well, well, Murugan told, meet them in the battle. Prepare to march to Mahendrapuri for war. மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சின் பரிசமான கரோகரா.
ஓம் சரவண பவ.